அம்மாடி பேய்களோடு நடனமாடி அத்திரண்டமாக மதில் அடி பேர் வர வளர்ந்தவளும் நீ பிரணதா சொரூபிணி பிரசன்னவல்லினி அடி பெரியாயான
தாயே அம்மா ஆனவாயே
அம்மாளைக்கு மாசி ஒரு மாசி ஒரு மாதத்திலே
மாதத்திலே
மாதத்திலே அம்மா மயானத்தில் எம்மனைக்கு பூசை அம்மா
தாயே தாயே ஆ மாசி ஒரு தாயாரே மாதத்திலே
மாதத்திலே அங்காளம்மா
மாதத்திலே ஆ மயானத்திலே தாயாரே பூஜை அம்மா
அம்மா மாசி ஒரு மாதத்திலே மயானத்தில் பூசை அம்மா
தாயே ஆ மாசி ஒரு மாதத்திலே மாசி ஒரு மாதத்திலே மயானத்தில் பூசையம்மா
உன் மயானத்தில் எம்மா அங்க பூசை அம்மா பூசை அம்மா அடி மகாளி தாயாரே உந்தனுக்கு
பூசையம்மா தாயே தாயே ஆ மயானத்தில் தாயாரே பூசையம்மா பூசையம்மா ஆ மாயாளி தாயாரே உந்தனுக்கு
பூசை அம்மா அடி அங்காளம்மா எம்மாளுக்கு மாசி அம்மா வாசையிலே உன்னை மையான கலைதனிலே அந்த மக்கள் எல்லாம் கூடி நின்று உன்னை தேடி அழைக்கிறவே என் அங்க அழி திருவிழா
தாயே ஓடு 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 அம்மா ஆ ஆடி வருவாயே.
அம்மாவனை கூப்பிட்டு அம்மா நாளா அழைக்க நானா அழைக்க
ஏ நானே அழைக்கே ஏ தாயே தாயே
கேட்டு அங்காளி எழுந்திடம்மா
கூப்பிட்டு தாயாரே நானே அழைக்கே நானே அழைக்கே
நானா அழைக்க அம்மா
ஏடி தாயாரே வந்தீரம்மா
உன்னை வர்ணித்து அங்காளி நானா அழைக்க நானா அழைக்க வர வேண்டும் அங்காளி இந்த நேரம்
நானே அழைக்க தாயே தாயே ஆ வர்ணித்து தாயாரே நானே அழைக்க நானே அழைக்க
நானா அழைக்க உமையாளே
வர வேண்டும் தாயாரே இந்த முகம்
அம்மா எங்க பராமுகமோ அடி என்ன ஆட்டி கிம்பை அடி நீ எந்த அந்த வனத்திலே எந்த பூங்கா வனத்திலே இருந்தாலும் என் அங்காள தேவி அம்மா உன் மலையினோடு எல்லை விட்டு இந்த மயானத்தில் ஆடி வருவாய்.
தாயே ஓடு ஓடு ஓடுமா ஆ ஆ ஆ ஆ ஆடி வருவாயே.
அம்மா இந்த மயானத்தில் மயானத்தில் கொல்ல இட கொல்ல இட மகாளி மகாளி அடி வர
ஏ தாயே தாயே மயானத்தில் தாயாரே கொல்ல ஈட கொல்ல ஈட
கொல்ல இட அங்காளம்மா
தாயாரே தாயாரே ஆடி வரா.
அம்மா சுடலையில சுடலையில சூறையிட சூறையிட நீ சூரமுற சூரமுற ஆடி வாடிய
சுரையிட தாயே தாயே சுடலையிலே தாயாரே சுரையிட சுரையிட சூலமுடைய தாயாரே ஆடி வர.
சூறையிட அங்காளம்மா அடி சூறையில சூறையிட சூரமுற ஆடி வாடி.
ஓட ஓட சுரையில சுரையிட சுரையில சுரையிட சூலமுடல் ஆடி வர.
இந்த மயான கொலைகளுக்காக என் தாயாக எங்க வராங்க?
ஆமா, எங்க ஓட ஓ எல்லாம் விட்டு ஓ தாயே தாயே ஓட ஓட ஆ மலையாளூரிலே தாயாரே எல்லாம் விட்டு எல்லாம் விட்டு
மலையனூர் மலையனூர் எல்லா விட்டு எல்லா விட்டு மருளாடி மருளாடி வாராரம்மா எல்லா விட்டு ஓட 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 ஓட
தாயாரே வாராளம்மா.
அவ ஏறிக்கரை வெட்ட விட்டு வெட்ட விட்டு அவ எழுந்தாடி எங்காளி வாராளோடிய
ஓட ஓட விட்டு விட்டு தாயே தாயே ஆ ஏறிக்கரே தாயாரே மெட்ட விட்டு
ஓட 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 வெட்ட விட்டு
விட்டு ஆ எழுந்தாடி தாயாரே வாராளம்மா.
அவ ஏறிக்கரை மேட்ட விட்டு எழுந்தாடி வராளா.
ஓட ஓட ஏ ஏறிக்கரை மெட்ட விட்டு ஏறிக்கரை மெட்ட விட்டு எழுந்தாடி வராளா.
அந்த மலையூர் மலையாக்கரை விட்டு எங்க அம்மா வரான்னா எப்படி வருவாங்க?
எப்படி
கஞ்சோலையா கஞ்சோலையா கப்பாரையா கப்பாரையா ஐயா கைதானிலே கைதானிலே அம்மா
பாறையா தாயே தாயே ஓடா ஆ கஞ்சூலியா தாயாரே கப்பாரையா கப்பாரையா ஆ கைகளிலே தாயாரே கொண்டு வர.
கப்பாரையா தாயே அம்மா இவ கஞ்சோலியா கப்பாரையா கைதானிலே ஏந்தி வராள.
ஓட ஓட ஆ கஞ்சூலியா கப்பாரையா கஞ்சூலியா கப்பாரையா கைகளிலே ஏந்தி வரா.
கஞ்சோலியா கப்பா ஏந்தி வராள.
ஆ எப்படி?
எப்படி வருகின்றா? மார் மேல மார் மேல கஞ்சோலியா கஞ்சோலியா இங்க மடி மேலே மடி மேலே கப்பாரையா
ஏ கஞ்சூலியா ஏ தாயே தாயே ஆ மார்பே தாயாரே கஞ்சூலியா கஞ்சூலியா ஆ மறுமேலே தாயாரே கப்பாரையா
கஞ்சோலியா எப்பா தாயாரே உனக்கு தோல் மேலே தோல் மேலே கஞ்சோலியா கஞ்சோலியா துணை மேலே அம்மா உனக்கு கப்பாரையா
கஞ்சூலியா ஏ தாயே தாயே ஆ தோல்வே தாயாரே கஞ்சூலியா கஞ்சூலியா ஆ துணைமேலே தாயாரே கப்பாரையா.
கஞ்சோலியா தாயாரே மாறு மேல கஞ்சுலி, மணி மேல கப்பல, தோல் மேல கஞ்சுலி, துணை மேல கப்பல, இதெல்லாம் ஏத்திக்கிட்டு எப்படி வராங்க?
ஆ ஆ ஆ ஆமா. ஆ எப்படி?
அவ கோடாலி பல்காடி கோழி முட்டை கண்ணூருட்டி
ஆ கோடாரி பல்கடித்து கோழி முட்டை கண்ணூருட்டி
அவ கோடாலி பல்காடித்து கோழி முட்டை கண்ணுருட்டி
ஆ கோடாரி பல்கடித்து கோழி முட்டை கண்ணூருட்டி ஆ
கோடாலி பல்கடித்து அவ கோழி முட்டை கண்ணுருட்டி.
ஆ ஆ எப்படி?
எங்க அம்மா மலையனூரா எப்படி வரா தெரியுமா? அடி சிங்கப்பல்லா சிங்கப்பல்லா செஞ்சாடையா செஞ்சாடையா அவ சீறி வரும் சீறி வரும் ரூபா ஆடி வா.
ஓடா ஏ செஞ்சார் ஐயா ஏ தாயே தாயே ஓட ஓட சிங்கப்பல்லோ தாயாரே செஞ்சாடையா செஞ்சாடையா ஆ சிரி வருவா தாயாரே ருராமாடியா
செஞ்சாடையா தாயடாயே அடி கோரப்பெல்லாம் கோரப்பெல்லாம் செஞ்சாடையா செஞ்சாடையா கோழி முட்டை அங்காளி கண்ண அழகா
ஓ செஞ்சாடையா ஓ தாயே தாயே ஆ கோரப்பல்லோ தாயாரே செஞ்சாடையா செஞ்சாடையா ஆ கோழி முட்டை தாயாரே கண்ணாழையோ.
செஞ்சாடையா அங்காளம்மா கோரப்பல்ல செஞ்சடையும் கோழி முட்டை கண்ணழகும்.
ஆமா ஆ எப்படி
எங்க அம்மா வராங்க அண்ணா, நீ எப்படி இருக்கா? எப்படி பிறமேறியோ தாயே சூடலையே சுடலையிலே
சூழலே தாயே தாயே
பெரியாயி அம்மா விளையாடி வரா
ஆ புலமரியோ தாயே சூழலே
சுடலையிலே அங்காளம்மா
சூழலே ஆ பெரியாயி தாயே அம்மாடி வரா
பிறமேறியோ அம்மா சுடலையிலே சுடலையிலே பெரியாயி பெரியாயி ஆடி வரா
சூழலே தாயே தாயே ஆ புலமரியோ தாயே சூழலே சூழலே பெரியாயி தாயாரே ஆடி வரா.
சுடலையிலே தாயதாயே பிணமேறிய சுடலையிலே அம்மா வரான்னு சொன்னா எப்படி இருக்கு?
ஏ ஏ எப்படி
சுட்ட பிண அங்காளி பூமானக்கோ பூமானக்கோ அடி சுடலக்கார அங்க அம்மா நீ தேடி வந்தா
உமாளைக்கோ தாயே தாயே ஆ சுட்ட பிணவாங்காளி பூமாளைக்கோ பூமாளைக்கோ சுரகாரி அங்காளி தேடி வந்தா.
பூமானக்கோ தாயதாயே சுட்ட பிணம் பூமானக்கோ சுடலக்கார தேடி வந்தா.
தாயே ஆ சுட்ட பீன பூமலைக்கோ சுட்ட பீன பூமலைக்கோ சுடக்காரை தேடி வந்தா.
இந்த அம்மா சுடலைக்கு வந்தா சுட்ட பணமெல்லாம் பூமணக்குமா.
ஆ ஆமாமா ஆ
அது மட்டுமா, மயானத்தை மயானத்தை தேடி வந்தா தேடி வந்தா மந்த பீரம் பூமானக்கு
ஓ தேடி வந்தா ஓ தாயே தாயே ஆ மயானத்தே தாயாரே தேடி வந்தா தேடி வந்தா ஆ மண்டபினா தாயாரே பூமாலைக்கோ
தேடி வந்தா அங்க அம்மா அடி மாண்ட பீன பூமணக்க மயானத்தில் ஆடுறாளா.
தாயே ஆ மண்டபின பூமலைக்க மண்டபின பூமலைக்க மயானத்தில் ஆடுறாளா.
அங்க சிலுத்திட சிங்கரத்திலே
அங்க சில தீர செஞ்ச ரதத்திலே
அங்க சிலுத்திட சிங்கரத்திலே
அங்க சில தீர செஞ்ச ரதத்திலே
அங்கார காளியா அடிய வாழலா
அகர காளியோ ஆடிய வரலா
அங்கார காளியா அடிய வாழலா
அகர காளியால் ஆடிய வரலா
சுடல காளியா ஒடிய வாழலா மயான காளியா அடிய வாழலா
சுடலை காளியா ஓடிய வரலா மயான காளியால் ஆடிய வரலா
மயான காளியா அடிய வாழலா
மயான காளியால் ஆடிய வரலா
அடிய வாழலா அங்கார தேவியா
ஆடிய வரலா அங்காள தேவியா
அடிய வாழலா அங்கார தேவியா.
ஆடிய வரலா அங்காள தேவியா.
அம்மா வாசைகள் பூசை கொண்டிட அம்மா வாசை பூசை கொண்டிட ஆடி வருகிறாள் அங்காளி ஆடி வருகிறாள்
அம்மாவாசையில் பூசை கொள்ளுட அம்மாவாசை பூசை கொண்டுட ஆடி வருகிறார் அங்காளி ஆடி வருகிறார்
மயான கரைதனிலே ஓடி வருகிறாள்
மயான கரைதலிலே ஓடி வருகிறார்
மலையனூர் எங்க அம்மா ஆடி வருகிறாள்.
மலையனூர் எங்காலம்மா ஆடி வருகிறார்.
அப்படி.